எம்மா எம்மா, அவன் வீட்டுல இருக்க மாட்டா உங்களுக்கு. எம்மா, டியூட்டிக்கு போயிட்டு பசியா வருவானேன்னு ஒரு அக்கறை கிடையாது. யூனிஃபார்ம் வேற நனைஞ்சு போச்சு, இப்ப அதை வேற தோச்சு போடணும். எம்மா, சே, வீட்டுல ஒருத்தரையும் காணோம். எம்மா.
என்னடி சொல்ற? நிஜமாவா? அதான் அந்த போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போவல்ல. அவ வீட்ல ரெண்டு பேரும் போலீஸ் ட்ரெஸ் போடுவாங்க. நீ யார சொல்ற? அந்த வளர்த்தியா இருப்பாவல்ல, அவியல சொல்லலண்ணா. கிங்ஸினியா? ஆமா ஆமா, அந்த அண்ணன் தான். அவியதான் உன்னையே பாப்பாவை பத்தியா? சும்மா இருட்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அன்னைக்கு கூட உன்னையே பார்த்தாவ பத்தியா? எங்க வச்சு? அதான் அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போனோம்ல, அங்க வச்சு. ஒரு வேத கோயிலுக்கு போனோம்ல, அங்க ஒரு பக்கத்துல ஒரு காம்பவுண்ட் இருந்துச்சுல்ல, அங்க வச்சு கூட உன்னையே பாத்துட்டு இருந்தாவ பத்தியா? நிஜமாவா? நிஜமாதான். நான் கூட பார்த்தேன். மீனா கிட்ட வேணாலும் கேட்டு பாரு. இல்ல சும்மா இருடி, நிஜமா தான் சொல்றேன். எங்க அம்மா கிட்ட வச்சு எதுவும் உளறிடாதானே. நீனும் தான் இவளை பார்த்தல்ல? நான் இல்லையா? நான் பார்த்தேன். அன்னைக்கு நம்ம ஐயா வீட்டுக்கு குழம்பு கொண்டு போனோம்ல, அன்னைக்கு நீ தான் பார்த்தல்ல? நான் சும்மா பார்த்தேன். அன்னைக்கு அவிய என்ன பார்த்தாவளா? அன்னைக்கு அவிய ஒன்ன பார்க்கல, இசையை தான் பார்த்தாவ. இசையவா? ஆமா, அவ தான் அவிய கிட்ட சண்டை இழுத்துட்டு இருந்தா. அவ தான் எப்பவும் சண்டை தானே போடுவா. அந்த அன்னைக்கு கூட உன்னை பத்தி சொன்னா பத்தியா, நீ நல்லா படிக்கனே. ஆமா, இசைய நக்கல் பண்ண பத்தியா, அவளுக்கு படிப்பே வரலன்னு. அவ இந்த சும்மா ஃபெயில் ஆயிருவா. எனக்கு படிப்பு நல்லா வரும். நிஜமாவே அவ என்ன பார்த்தாவளா? ஆமாட்டி, உன்னை வச்சக்கண்ணு வாங்காம தான் பார்த்தாவ. இசைனா நல்லா பாசமா பாக்காங்க. இசை அவி சொந்தக்காரையனால பாசமா பாப்பாவ. அது நம்ம ஊர்ல அந்த அண்ணன் தான் சூப்பரா இருப்பா பத்தியா? கோயிலுக்கு வரும்போது எப்படி வருவா பத்தியா, டிப்டாப்பா. ம், அவ சூப்பரா இருக்கா பத்தியா, நட்டிக்கிற மாதிரி இருக்கா பத்தியா? ஆமாட்டி, எனக்கு தெரியும். நம்ம மல்லிகா அக்கா இருக்காவல்ல? எந்த மல்லிகா அக்கா? அதான் நம்ம ராமச்சந்திரன் இருக்காவல்ல, அவிய பொண்டாட்டி. ஆமா ஆமா ஆமா. ஆ, அவிய பொண்டாட்டி அவிய தங்கச்சிக்கு கிங்ஸன் என்ன போய் கேட்டிருக்காவ. என்னட்டு சொல்ற? கதைய கேள, தங்கத்தை அவ்வளவுதான், யார வந்து யாரு கேக்குறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சண்டை. அது மூத்தவன் இருக்கும் போது நீ என்ன தைரியத்துல வந்து என் ரெண்டாவது பையனை கேட்ட அப்படின்னு என்ன சண்டை தெரியுமா? அதுக்கு மல்லிகாக்கா சண்டை போட்டாவளா? ஆமா, பையன் நல்லா இருந்தா நல்லாதான் கேப்பாவ, அதுக்காக இப்படியே திட்டுவிய அப்படின்னு நல்ல சண்டை. அவிய அம்மாலாம் கிங்ஸனை எங்கேயும் கொடுக்க மாட்டாவ. அத்தி தங்கத்தை பாக்கத்தான் அப்படி இருப்பாவ, சண்டை எப்படி போடுறா பத்தியா? எட்டி நீ இப்போ நீ கிங்ஸனை பாக்கல, அது உங்க அம்மைக்கு தந்த சண்டை போடுவல்ல? அடியே, நான் எங்கடி பார்த்தேன்? பார்த்தல. இங்க பாரு, நான் ஒண்ணும் பார்க்கல. அத்தை அந்த அத்தைக்கு தெரிஞ்சிடாம அப்புறம் உங்க அம்மைக்கும் அவளுக்கு சண்டை வந்துரும். இங்க பாரு, நான் ஒண்ணும் பார்க்கல, யாருக்கிட்ட உளறிட்டு இருக்காத. இல்லையே நீ பாப்பிய, அன்னைக்கு கூட கிளாஸ் வச்சு ஒரு பிள்ளை கிட்ட சொல்லிருந்தல்ல, நான் ஒத்தையில லவ் பண்றேன்னு சொன்னல்ல. பார், நான் ஒத்துக்கிட்டு சொல்லவே இல்ல, நான் யாரையும் லவ் பண்ணலாம் இல்ல. இல்லையா நீ மாரியம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தல்ல, எனக்கு எங்க ஊர்ல ஒரு பையனை பிடிக்கும், அவ சூப்பரா இருப்பாவே, அவ கிங்ஸின் ரச்சன்னு சொன்னல்ல.
உன்கிட்ட மாரியம்மா சொன்னாலோ? நான் தான் கேட்டேன்ல. பார், நீ இன்னும் வயசுக்கே வரல, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு. பாட்டி ஆத்தி, இவளுக்கு தெரிஞ்சு இவன் மட்டும் எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்தா அவ்வளவுதான். எங்க அம்மா அவ்வளவுதான், என்ன கொன்னே போட்டுருவேன். எட்டி யாருக்கிட்ட சொல்லாதட்டி, எங்க அம்மா என்ன கொன்னு போட்டுறாவட்டி. நீ பார்த்தாதான் சொன்னேன். அவியதான் என்ன பார்த்தாவ, நான் ஒண்ணும் பார்க்கல. ஆமா ஆமா, அவியதான் பார்த்தாவ. எப்ப பாரு எங்க அம்மா என்னைய வேலை வாங்குவாவ, உங்களுக்கு வேலையே இல்ல. மீனா, எட்டி மீனா, எட்டி எங்க அம்மா என்ன அடிச்சிட்டாவ தெரியுமா? அத்தடி உங்க அம்மா அடிச்சிட்டாவளா? எதுக்கு? ஆ, எங்க அம்மா பீடி கடைக்கு போறேன்னு சொன்னாவ, வீட்டை பாத்துக்க ஒலை வச்சிருக்கேன்னாவ. நான் பாட்டுக்கு கல்ச்சர்கள் விளையாண்டுட்டு இருந்துட்டேன். அதுக்கு எங்க அம்மா வந்து கொன்னு கொன்னு கொன்னுட்டாவ. சுவாறு குலைஞ்சிருக்க மாட்டி, அதான் அடிச்சிருப்பாவ. ஓ, அதுக்கு தான் அடிச்சாவளோ? சுவாறு குலைத வரைக்கும் உட்கார்ந்து விளையாண்டுட்டு இப்ப நான் அடி விழாம. சரி, நீ இப்ப எங்க போற? ராணி பிள்ளை வீட்டுக்கு போற, நீ வாரியா? அவ ராணி ரேச்சல தெருல உட்கார்ந்திருந்தாளுவ. எந்த தெருல? நம்ம வடக்கு தெருல. சரி, நான் போய் பார்க்க போறேன், நீ வாரியா? ஆ சரி வாரேன். ஏட்டிலா தெருல உட்கார்ந்து பழக்கம் விட்டுருக்கி, எங்களை கூப்பிடவே இல்ல. இசை, நாங்க காலையில உட்கார்ந்து பழக்கம் விட்டுட்டு இருக்கோம் தெரியுமா? காலையில உட்கார்ந்து பழக்கம் விட்டுட்டு இருக்கலாம். என்ன பழக்கம் விட்டுட்டு இருக்கிய? ரேச்சல ஒத்திய பாத்துக்கிட்டே இருக்கா தெரியுமா? எரும மாடு. யாருடி நீ சொன்னா சாக்காயிருவ. யார்டி ரேச்சல பாத்துக்கிட்டே இருக்கா? அவ அழகா இருக்கால, அத பாக்காவ தெரியுமா? நம்ம கூட படிக்கவில்ல இல்ல நம்ம தெருக்காரவிலா? நம்ம தெருக்காரவியதான். நம்ம தெருல யாருட்டி பாக்கா? உனக்கு கூட தெரியும். எட்டி சும்மா இருட்டி. பாத்தியா ரேச்சலு என்கிட்ட சொல்லவே இல்ல. பாக்கானா என்னட்டி அர்த்தம்? ஆ, நீ பெரிய பிள்ளையா உனக்கு தெரியும். இல்லாட்டி ரேச்சலு. ஐயோ எட்டி சும்மா இருங்கட்டி, எனக்கு வெக்கமா இருக்கு. நான் கூட தான் பெரிய பிள்ளையா ஆகல, ஆனா எனக்கு எல்லாமே தெரியுது. நீ தான் மொத இருந்து இவ கூட கிடைக்கியா, இப்ப உனக்கு தெரியாமையா இருக்கும்? நான் தான் இவ கிட்ட சொன்னேன், இவளுக்கு கூட தெரியாது. நான் தான் சொன்னேன் ரேச்சல, நான் தானே உன்கிட்ட சொன்னேன். என்ன சொன்ன? அதான் ரேச்சல ஒருத்திய பாத்துக்கிட்டே இருக்காவல்ல, அந்த விஷயத்த நான் தான் ரேச்சலுக்கிட்டே சொன்னேன். எட்டி ரேச்சல், நான் தானே சொன்னேன். அப்ப ரேச்சலுக்கு தெரியாதோ? தெரியும், அவ கூட மாரியம்மா கிட்ட சொன்னால. மாரியம்மா கூட சொன்னா ரேச்சலு உங்க தெருல ஒரு பையனை லவ் பண்ணுதாலான்னு சொன்னால. அத்தடி ரேச்சல் லவ் பண்ணுதாலா? எம்மாடி ஐயாடி. ஏட்டி அப்பலாம் ஒண்ணு இல்லட்டி, இந்த புள்ள லூசுத்தனமா உளறுதாட்டி. சாத்தாடி இங்க பாரு, நான் இங்க பாரு இசை, நான் சத்தியமா என் மேல சத்தியமா என் மேல கண்டிப்பா சத்தியமா சொல்லுதே. மாரியம்மா என்கிட்ட சொன்ன தெரியுமா? இவ கூட மாரியம்மா கிட்ட சொல்லிருக்கா தெரியுமா? அப்படியாட்டி ரேச்சலி? நான் ஒண்ணும் சொல்லவே இல்ல தெரியுமா? இவ போய் பொய்யா சொல்லுதா. ஏ தாயே, எத்தான் தண்டி போய் சொல்லுதா. நான் போய் போய் சொல்லுதா? நான் நிஜமா தான் சொல்றேன். என் மேல சத்தியமா, உன் மேல கூட சத்தியமா சொல்லுதே இசை, இவ நிஜமாவே நம்ம தெருல ஒரு பையனை லவ் பண்ணுதாலாம் தெரியுமா? அவிய கூட உனக்கு நல்லா தெரியும். யாத்தாடி நீங்க இப்படிலாம் கெட்ட கெட்ட பழக்கமா விடுதிய. எங்க அம்மைக்கு தெரிஞ்சது என்ன கொன்னு போடுவாவ. எட்டி வாயை மூடிக்கிட்டு இருங்கட்டி, இதெல்லாம் பேசக்கூடாது டி, இதெல்லாம் பெரிய பிள்ளை தான் பேசணும். எட்டி எங்க அம்மைக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், எங்க அம்மா என்னை கொன்னே போட்டுருவாவ.
ராணி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா. இப்ப கூட இவ சொன்னா தெரியுமா, எனக்கு பிடிக்கும்னு சொன்னா. ரேச்சலுக்கு பிடிக்குமா? ரேச்சல் உனக்கு யாரட்டி பிடிக்கும்? ரேச்சல் நான் சொல்லட்டுமா? எடி சொல்லுடி, யாரட்டி பிடிக்கும்? எடி சொல்லுங்கடி. ஏய் இசை, யாத்தடி எங்க அம்மா. என்னம்மா? மொத மழை பெய்யும்போது தண்ணி பிடிச்சு வைக்கல. இவ ரெண்டாவது மழை வரும், நல்லா அடிச்சு போய் சாயங்காலம் போல கொஞ்சம் தண்ணி பிடிச்சு வைக்கணும். நம்ம கூட மத்த வீட்டுல கிடக்கிற போய் எடுத்துட்டு வந்துருட்டி. போமா, உனக்கு இதே வேலையா போச்சு. நான் ஒண்ணும் அங்க போக மாட்டேன், நான் விளையாடணும். அதான் இருபத்தி நாலு மணி நேரம் விளையாடிட்டி. இடி போய் இந்த குடத்தை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டி. என் மழை வரதுக்குள்ள தண்ணி பிடிச்சு வைக்கணும், குடிக்க தண்ணி இல்ல. ஏமா ஏமா நான் போகலமா, நான் போக நான் விளையாடணுமா. ஏட்டி குடத்தை எடுத்துக்கிட்டு நீ எவ்வளவு நேரம் விளையாடிட்டி போட்டி. இவனுக்கு இதே வேலையா போச்சு. ஏட்டி மீனா நீ வாரியா? ஆ வாரேன். நீ வாரியா? எட்டி நான் வரட்டா? ம் சரி வா. இரு, எங்க வீட்ல கொண்டு பால் வச்சுட்டு வந்துடுறேன். நானும் வரட்டா? ஆ வா. சரி டீ, நீங்க வந்துட்டு இருங்க. எப்படி அந்த குடத்தை தண்ணி பிடிச்சிருப்ப வத்த, அதை தூக்கி தொட்டில எல்லாம் ஊத்தி வச்சுட்டு நான் குடத்தை கழுவிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் எல்லாம் வந்துருங்கண்ணா. குடத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு அந்த தெருல விளையாடுவோம், அப்பதான் சூப்பரா இருக்கும். கரெக்டா சொன்ன. நான் வீட்டுல போய் இந்த பாலை வச்சுட்டு ஓடி வரேன். சரி இப்ப போனா அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நான் டக்கு டக்குன்னு குடத்தை எடுத்துட்டு ஓடி வந்துடுறேன். ம் சரி. எடி மீனா வா. ஆ சரி.
வீடானு கேட்க போத்தத்துல அங்கங்க போட்டுட்டு எங்கதான் போய் தொலைஞ்சாவளோ தெரியல. எம்மா எம்மா, சப்போ வயிறு வர பசி தாங்க முடியல. வீட்டுக்கு வாங்க இன்னைக்கு. ஊர் ஊரா வம்பு இழுத்துக்கிட்டு வாய் பேசிக்கிட்டு. தாய் எங்க போனா? தங்கப்புல தாயி இல்ல, நம்மளே போட்டு சாப்பிட வேண்டியதான். வயிறு பசி தாங்க முடியல.
எங்க அம்மா குடம் கேட்டாவ.
எங்க நில்லு, தண்ணி எனக்கு வழி உழுது தொலைச்சிடாத.
நான் ஒண்ணும் விழ மாட்டேன்.
சொன்னா கேளு, வலி கிளி விழுந்துடாத. வீட்டை வேலை அப்படி போட்டு போயிருக்கா அம்மா. கொடை எங்க இருக்குது?
அர்ப்பகல இருக்கும்னு நினைக்கேன்.
அப்படி எடுத்துட்டு போ. உங்க அம்மா எங்க?
என் முந்தானியில வச்சிருக்கேன், இப்பதான் அவுத்து விட்டேன்.
கோத்துல இருக்க கொண்டு பத்துக்க கடுப்புல இருக்க. டியூட்டிக்கு போயிட்டு வருவானே பசியோட வருவானுங்கிற இன்னும் கொஞ்சம் கூட கிடையாது. எங்கடி எங்க அம்மையா?
உங்க அம்மைக்கான நீங்க தான் தேடணும். நான் குடம் தான் எடுக்க வந்தேன்.
வாய் வாய். எம்மா
எப்பா காது எங்க தெருல நிப்பாவளா இருக்கும்.
எம்மா,
எப்பா நான் குடத்தை எடுத்துட்டு போறேன்.
நிஜமா தாண்டி சொல்ற, வலி விழுந்துடாத, வலிக்கிட்டு கிடக்குது.
அதெல்லாம் நான் பார்த்து நான் வந்துக்கிடுவேன். நான்லாம் இப்ப பெரிய பிள்ளை.
கடுப்பேத்துவா போடி.
வழுவுமா வழுவுது வழுவுதா வழுவுது. பாத்தியாட்டி வழுவுதா. நமக்கெல்லாம் வழுவுமா? ஆமாட்டி
பசி கிறக்க தாங்க முடியல. எங்க தான் போய் தொலைஞ்சவள தெரியல.
வழுவுதா. பாத்தியா? நிச்சயம் போய் குடத்தை எடுத்துட்டு வா, நேரம் ஆயிட்டு போவோம். சரிடி, ஏன் நான் போய் குடத்தை எடுத்துட்டு வந்துடுறேன்.
நான் ஓட போறேன். நான் வீட்டுக்கு போறேன். ஐயோ, விடுங்க, நான் வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு நான் போறேன். நான் வீட்டுக்கு போறேன்.
என்ன என்ன சீக்கிரம் எந்திரிச்சு.
கையை விட்டாதானே? விடு, நான் என்ன சொல்லுவேன்?
ஐயோ, சரி, என்ன நான் என்ன வேலை பார்த்துருக்கேன்? சரி சரி சீக்கிரம் போ. சே சே, என்ன வேலை பார்த்துருக்க? சே சே, என்ன இப்படி வேலை பார்த்துட்டேன்?
ஏல கிங்ஸில் ராஜா,
எங்க போனியா? ஆ,
நான் போறது இருக்கட்டும், நீ எம்எல்ஏ நல்ல கிட்ட வம்பிழுத்து என்ன? இங்க பாரு கிங்ஸனே, அம்மா உங்களை நல்லபடியா வளர்க்கறது சண்டை சச்சர போனதுக்கு இல்ல, நல்ல புள்ள குட்டியோட வாழதுக்கு.
அது
ஊரே உங்களை ஊதாரியா நான் வளர்க்கேன்னு சொன்னாலும் நான் கவலைப்படல. ஆம்பளை போய் எப்படி வளர்க்கணுமோ அப்படிதான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும். உங்க அப்பா இப்படி இல்லாதனாலதான் நான் எல்லாருக்கிட்டையும் தலை குனிஞ்சு வாழ்ந்தேன். என் புள்ளையில அப்படி இருக்கக்கூடாது. என் புள்ளையில நம்பி வரவங்கள தலை குனியக்கூடாது. என் பையில எல்லாத்தையும் ஏத்து நிக்கிறவங்களா இருக்கணும். சுட்டித்தனமா இருக்கட்டும், வீரமா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், என் புள்ளையில ஆம்பளை பையில இப்படித்தான் இருக்கணும்னு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்ன மாதிரி ஒரு பிள்ளை பாதிக்கப்பட்டுறக்கூடாது பாரு. எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், தன்னை கட்டிக்க போறவன் இப்படிதான் இருக்கணும்னு. அதே மாதிரி வளர்க்க முடியாட்டாலும் ஓரளவுக்கு ஆம்பளை பிள்ளை வளர்க்கணும் தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆம்பளை பையனா குறும்புத்தனம், சேட்டை, சண்டை சச்சரவு எல்லாம் போடணும். அதனால தாண்டா அப்படி வளர்த்தேன். அதுக்காக நான் பெரிய இடத்துல கை வைக்க சொல்லல. நீ என்னன்னா அவன் நல்ல சிவகிட்ட வம்பிழுத்துட்டு வந்திருக்க.
இல்லம்மா, அது இல்லம்மா. நம்ம பள்ளிக்கூடம் இல்ல அனாதை ஆசிரமம், அங்க போக வேண்டிய சத்துணவு முட்டையை பூரா அவன் தூக்கியிருக்காமா. அது அனாதை பிள்ளைகளுக்கு போக வேண்டியது. கேவலம் முட்டையில போய் கை வச்சிருக்கான். அதான் தட்டி தூக்குன. அந்த பிள்ளைங்களுக்கே சத்து பொருள்னு கிடைக்கிறது அந்த முட்டை மட்டும் தான். அதுலயும் கை வச்சா நான் என்ன பாத்துட்டா இருக்க முடியும்?
ஐயா, உன் ஆதங்கம் எனக்கு புரியுது. நீ வெறும் கான்ஸ்டபிள் தான் ஐயா, புரிஞ்சுக்க. இங்க பாரு, அவன் நினைச்சா உன் வேலையை கூட தட்டி பறிக்க முடியும். அவன் ஏதோ கொலை வெளியில சுத்திக்கிட்டு இருக்கான்னு.
எம்மோ, உன் புள்ள மேல எவனும் கை வைக்க முடியாது தெரியும்ல? வேலை போனா போட்டோம், என்னால பொழைக்க முடியும். குமார், வயக்காட்டுல ஏற புடிச்சோம்னா ஒரு கோட்டை நெல்லு விளையும், பரவாயில்ல?
வருமானம் கிடக்கு வருமானம். அவன் உன்னை கையில வைக்க முடியாது. அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா?
எம்மா, உன் புள்ள மேல எவனும் கை வைக்க முடியாது, உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
இருக்கியா இருக்கியா, இருந்தாலும் பாத்துக்க, பார்த்து சுதானமா இருந்துக்க. ஆமா, அவன் ரூபி மாமா கொடை எடுக்க வந்தாளா?
ஐயோ, ஏதாவது சொல்லிட்டாலோ? ஐயா,
ரூபி அங்க வந்து கத்திட்டு கிடக்கா. மாமா கொடை எடுக்க போனா இன்னும் காணுனே.
அவ அப்பவே போயிட்டாள.
எங்க போயிருக்கா? அவன் இன்னும் போகல, அவன் கத்திட்டுல கிடக்கா.
இல்லையா போனால?
ஏய்யா, கொடை எடுக்க வந்தாளா வரலையா?
இங்கே நில்லுமா, நான் வரேன். உங்க அம்மா கூப்பிடுதாவளா? உங்க அம்மா கூப்பிடுதாவளா?
தெரியும். கணக்கு பையல, திருட்டு பையல, குரங்கு பையல.
என் குணம் தெரியாம கொஞ்சிட்டு கிடக்காத, எல்லா நேரம் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். கொண்டு வெம்பத்துக்கா.
அவளை பாத்துக்கிட்டு கொல்லுவேன். பொறுக்கி
உங்க அம்மா கூப்பிடுதாவளா?
பொறுக்கி.
உங்க அம்மா கூப்பிடுதாவளா? போவியா?
எனக்கு தெரியும், இனிமேல் நீ ஒத்தே இருக்கும்போது நான் வரவே மாட்டேன்.
ஏன் நான் நான் என்ன பண்ண? ஐயோ, சின்ன வயசுல இருந்து இந்த வீட்டுல விளையாண்டுட்டு கிடக்கா. நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்? சே, கொஞ்ச நேரத்துல என்னையே மறந்துட்டேன். சே, அசிங்கமா போச்சு. ஐயோ, அத்தை கிட்ட இருந்து சொல்லி கொடுத்துருவாளோ, அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவாளோ? சொல்லி கொடுத்துட்டா போச்சுது, அவ்வளவுதான், மானமே போயிடும். எடி இசை, எடி இசை.
இரு, எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுக்க.
ஐயோ, அவ்வளவுதான், என் மானமே போயிரும். தெருல தலை காட்ட முடியாது. சே, நான் என்னோட இத்தனை வேலை பார்த்து வச்சுட்டேன். ஒரு நிமிஷத்துல என்னையே நான் மறந்துட்டேன். ஆமா, ஒட்டிட்டு வந்து நின்னா நான் என்ன பண்ணுவேன்? கட்டி பிடிச்சிட்டு நின்னா நான் என்னையே மறந்துட்டேன். சே, கண்ட்ரோலா இருந்திருக்கலாம். நில்லு, சாரி, நில்லு நில்லு நில்லு.
வா, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுப்பேன்.
ஆ, என்னமோ நான் மட்டும் தான் தப்பு பண்ண மாதிரி. நில்லுடி, நில்லுடி இசை, நில்லு.
அதெல்லாம் நிக்க முடியாது, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன்.
அறிவில்லாத வேலையை பார்த்துட்டு போயிடாத.
எந்த அறிவில்லாத வேலை, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுக்க.
ஊசு தரமா ஏதாவது வேலை பார்த்துறாத, சும்மா இரு.
ஆ, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி உங்க அம்மா கிட்ட சண்டை போட விடல. நான் இல்ல.
வேண்டாத வேலை பார்த்துட்டு போயிடாத, சொன்னா கேளு.
முடியாது, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன்.
ஏடி புரிஞ்சுக்கட்டி, சொன்னா புரிஞ்சுக்க, யாழை படுத்தி விட்டு போயிடாத.
ஆ, இப்பதான் கேவலம்னு தெரியுதோ? இல்ல, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன்.
இங்க பாரு, உங்க அம்மா சொன்னா எங்க அம்மாக்கும் உங்க அம்மாக்கும் பிரச்சனை வரும், சண்டை போடுவாங்க. வேண்டாம் விட்டுரு.
நல்லா மாயமாலமா பேசுங்க. அதெல்லாம் முடியாது, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன். சண்டை போடட்டு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இங்க பார்த்த வரை நான் எங்க அம்மா கிட்ட சொல்லாமல இருக்க மாட்டேன்.
சரிடி, சாரிடி, சாரி. புத்தி கட்டுறவா பண்ணிட்டேன், விட்டுரு.
என்னது?
புத்தி கட்டுறவா பண்ணிட்டேன், விட்டுரு.
என்ன பண்ணுனீங்க?
ஐயோ, அது உடச்ச போட்டுட்டேன். நீ பொம்பளை பிள்ளை, நான் ஆம்பளை பையன், தனிமை மழை கட்டி பிடிச்சியா என்னெல்லாமோ பண்ணிட்டு அதான் அப்படி பண்ணிட்டேன். இங்க பாரு, இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன், சாரிடி.
முடியாது, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன்.
ஆ சரி போ, சொல்லு சொல்லு, போடி போ போ.
ஆ, சொல்லுவேன்.
நானும் சொல்லுவேன்.
நீங்க என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க பாப்போம், நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஆ நான் தானே முதல்ல கட்டி பிடிச்சேன். சரி, பொம்பளை விட்டு இறங்கி போனா, நீ இறங்கி போனா ரொம்ப தான் சொல்லுதா. நான் தான் உன்னை முத கட்டி பிடிச்சேன்னா நீ தான் அப்படி இறுக்கி வந்து கட்டி பிடிச்ச அப்படின்னு என் நெஞ்சில வந்து சாஞ்ச. கைய முதுகு வரைக்கும் கொண்டு வந்து அப்படி இறுக்க கட்டி பிடிச்சு நின்னா. அதான் சரி நீ விழுந்துடக்கூடாதுன்னு பிடிச்ச. உன் நகைக்கீழ பாரு, என் முதுகு பின்னாடி அடையாளத்து கூட இருக்குது. போ உங்க அம்மாட்ட போய் சொல்லு, நான் காட்டுவேன், என் முதுக காட்டுவேன். நான் எப்படி முள்ளி வச்சிருக்கா பாருங்க. நீ இந்தா பாரு, என் நெஞ்சில பாரு, உன் காயம்தான்.
இல்ல, நான் எங்க அம்மா சொல்லுவேன்.
சொல்லுடி, நானும் காட்டுவேன். நானா நீங்க என்ன காட்டிடுவோம்? நான் நீ தான் கட்டி பிடிச்சேன்னு சொல்லுவேன். நீ எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்தா? நீ தான் என்ன கட்டி பிடிச்ச? நான் உங்க அம்மா சொல்லுவேன். சரி வா, நம்ம ரெண்டு சேர்ந்தே போவோம், அது கரெக்டா இருக்கும். சரி சரி சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, உங்க அம்மா கிட்ட போகணும். ஓடி ஓடி ஓடியா.
என்ன அப்படி பிளேட்டை மாத்தி போடுவீங்க?
என் முதுகு பின்னாடி பாருடி, நீ அமுக்குல அமுக்குல சதையே பிஞ்சு வந்திருக்கு.
அது நான் பயத்துல பண்ணுனது.
அது எப்படி அது எப்படி நீங்க பயத்துல கட்டி பிடிப்பீங்க, நாங்க நீங்க விழுந்துடக்கூடாதுன்னு பிடிச்சா உங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவ.
நான் விழுந்துட கூடாது பிடிச்சிங்க. சரியான ஆளு. பொய்யங்கடி பொய்யங்கடி. நான் எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன்.
நீ சொன்னா நானும் சொல்லுவேன், நீ என்ன பண்ணனு நான் உங்க அம்மா சொல்லுவேன்.
சொல்ல ஒண்ணுமே இல்ல, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன்.
அதெல்லாம் எக்கச்சக்கம் இருக்குது, நீ பண்ணதெல்லாம் சொன்னதுக்கு எக்கச்சக்கம் இருக்கு. நீ மெய் மறந்து நின்ன, அதான் நீ என்ன பண்ணுன்னு உனக்கு தெரியல. நீ அப்படி பண்ணனாலதான் நான் விஷயத்த பண்ணேன். போ சொல்லு, நான் சொல்லுவேன்.
நீ என் மேலே பழி போட்டல, இரு, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன். நான் ஒண்ணுமே பண்ணல.
நான் ஒண்ணுமே பண்ணல.
சரி சரி, இங்க பாரு, இதோட இதை மறந்துடு சரியா? நீயும் உங்க அம்மா கிட்ட சொல்லாத சரியா? நானும் பண்ணது தப்பு தான் சரியா? புத்தி இல்லாம நடந்துக்கிட்டேன், தப்பு தான், பெரிய தப்பு தான். தெரியல எ- எதுக்காக உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியல. வயசு குளரா இல்லைன்னா புரியல. தப்பு, பெரிய தப்பு. வேணா ஒரு அடியை அடிச்சுக்க. இதை யார்ட்டையும் சொல்லாத. இந்தா அடிச்சுக்க, ஒரு அடியனாலும் அடிச்சுக்க. இந்த அடி அடிச்சுக்கடி, ஆனா யார்ட்டையும் சொல்லிடாத. பிரச்சனைக்கு பயந்து சொல்லல, அ- அசிங்கமா போப்பானுங்க. அதான் தெருவுல பையனெல்லாம் ஒரு மாதிரி பேசுவானுங்க. அது மட்டும் இல்ல, உன்னையும் ஒரு மாதிரி போப்பானுங்க. அதுக்குதான் எனக்கு மான ஜூட்லாம் ஒரு பிரச்சனை இல்ல. நான் உன்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன்னு மத்தவங்களும் வேண்டாம், தப்பா பாப்பானுங்க. சொன்னா கேளு, புரிஞ்சுக்க சரியா? ஏ- ஏதோ அறிவில்லாத முட்டா பையன் பண்ணிட்டேன்னு நினைச்சு ஒரு அடி அடிச்சுட்டு போயிரு. இனிமேல் நான் இருக்கும்போது நிக்காத சரியா? சாரி சாரி சாரி. உன் காலைல விழுந்தனால மன்னிப்பு கேட்க ரெடியா தான் இருக்க. சாரி, வெளியில சொல்லிடாத. ம், சரியா?
இப்படிலாம் பேசிட்டா நான் விட்டுருவேனா?
மர மண்டையில அறிவு இருக்கணும். இன்னொரு வாட்டி சொல்லிடுவேன் வச்சிருந்தா மிரட்டு கொண்டுருவேன் பாத்துக்க. சொல்றாடி தெருப்பையில தப்பா பாப்பானுங்க. என்ன ஆம்பளை தாண்டி பாப்பானுங்க, பொண்ணுதான் வேற மாதிரி பாத்துருவானுங்க. அறிவு இல்ல, அதை தப்பு பண்ணிட்டேன்னு தெரியுதுல்ல. நான் தான் சொன்னேனா தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிடுவேன் சொல்லிடுவேன். உங்க அம்மா யாருக்கு கத்தி அடிப்பாவ, என்ன மட்டும் வந்து திட்டினா பரவாயில்ல, ஊருக்கே கேட்க மட்டும் திட்டிட்டு இருப்பாவ. நான் சிரிப்பாண்டி. அதான் அறிவிட்டு வேலை பார்த்துட்டேன்னு சொல்றேனே, உன் காலையில வந்து மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லிட்டேனே. இங்க பாரு, உன்னை எவனும் தப்பா பார்க்கவும் கூடாது, தப்பா பேசவும் கூடாது, உன்கிட்ட தப்பா நெருங்கவும் கூடாது. கொன்னு எரிஞ்சிருவேன். வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க. தொலைச்சிருவேன், தொலைச்சி. விருப்பப்பட்ட தொட்டேன் கொன்னுருவேன்.